பவுச் என்ன போட்டிருக்கு பாருங்க, மரத்தாண்டன் அப்படின்னு போட்டிருக்கு. வாங்க இப்போ இந்த பவுச்சுக்குள்ள போகலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பவுச்சுக்குள்ள என்ன ஃபஸ்ட் ரோவில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து இதில் இருக்குதா, அது பவுச்சுக்குள்ள வச்சுருக்கேன். இது இருக்குல்ல, இந்த பட்டனை பிடிச்சி இழுத்தா இந்த மாதிரி ஆகும். அதை இந்த மாதிரி மாட்டி இந்த மாதிரி போடலாம், இந்த மாதிரி வச்சுட்டு போகலாம். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? ஓகே, நெக்ஸ்ட் பென். இதுதான் பென். ஒன்னு பெண்ணு கொடுத்துருக்காங்க. அந்த பெண்ணு எங்கள் அப்பா எடுத்துக்கினாங்க. அது இதுக்கு முன்னாடி போன வருஷம் எனக்கு ஹாப்பி பர்த்டே வரப்போது நான் ஒரு பெண்ணு வச்சுருந்தேன். அப்போ எனக்கு ஒரு அங்கிள் கிஃப்ட்டு கொடுத்தாங்க ஒரு பெண்ணு. அந்த பெண்ணு எங்கள் அப்பா எடுத்துக்கினாரு. அதனால இந்த பெண்ணு இருந்துச்சு எடுத்துக்கினேன். நெக்ஸ்ட்டு சாய், இதை வச்சு என்ன பண்ணுவேன்றது கூட எனக்கே தெரில. எங்கள் அப்பாவுக்கு மசாஜ் பண்ணும்போது இது ஏதாச்சும் பண்ணி விடுவோம். ஓகே, இது வைக்க வந்துட்டு பாருங்க. ஓகே, செகண்ட் ரோ போகலாம் வாங்க. ஜின் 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 ஜின். செகண்ட் ரோவில் வந்து ஏன் கூட இது கூட எங்கள் அப்பா, ஐயோ ஐயோ பின்னாடி உள்ள மாட்டிக்கிச்சா? ஆமாம், இது வந்து இது கூட எங்கள் அப்பாவுக்கு மசாஜ் பண்ணுவேன். அந்த கால்லெல்லாம் ஒரு மாதிரி ஆகும்ல, வெயிட்டு ஏறி ஏறி அந்த ஸ்கின்னே பிரியும்ல, அப்போது இதை வச்சு தேய்ப்பேன். இது வெள்ளை கலரில் இருக்கு, அந்த மாதிரி ஆகும். அடுத்து பென்சில். இது பெண்ணு மாதிரி இங்கே பென். இதுக்கு முன்னாடி இங்கே தான் வச்சேன், ஆனால் அது பத்த மாட்டேங்குது, அதனால இதுக்குள்ள வச்சேன். இங்கே பாருங்க, இங்கே ஒன்று இருக்குல்ல, இந்த ஜிப்பு ஒன்று. இங்கே பாருங்க, இது ஒரு ஜிப்பு, ஜிப்புக்குள்ள ஒரு ஜிப்பு. ஓகே, தரலாமா? இது கூட எங்கள் அப்பாவுக்கு மசாஜ் பண்ணுவேன். உடம்பு இருக்குல்ல பின்னாடி, அதை வச்சு குத்துவேன் இந்த மாதிரி.
ஓகே, நெக்ஸ்ட்டு என்ன போட்டிருக்காங்க? இது நான் சாத்துறதுக்கே இது ரொம்ப நேரமாக ஆகும். சாத்திட்டேன். நெக்ஸ்ட்டு கண்ணாடி. இது எந்த தான், இது எப்போ பண்ணேன்னா, போன வருஷம் நான் வந்து ட்ரெஸ்ஸு கடைக்கு போனேன் ட்ரெஸ்ஸு வாங்குறதுக்கு. அப்போ தீபாவளி இல்லை, தீபாவளி இல்லை, கிறிஸ்மஸ்ஸு இல்லை, தீபாவளி ஏதோ வந்துச்சு. அப்போ வந்து நாங்கள் ட்ரெஸ்ஸு வாங்க போனோம். இல்லை இல்லை, எந்த சீசனும் வரல. நாங்கள் ட்ரெஸ்ஸு வாங்க போனோம். அப்போ நான் வந்து ஒரு கண்ணாடி இருந்துச்சு. என்னது, இந்த மாதிரி நிறைய கண்ணாடி இருந்துச்சு, பிளாக், க்ரீனு, ப்ளூ அந்த மாதிரி. அதில் வந்து எங்கள் அப்பா கிட்ட கேட்டேன், அப்பா எனக்கு இந்த கண்ணாடி வாங்கித்தாங்கன்னு. எங்கள் அப்பா சொன்னாங்க, இது கொஞ்ச நாளில் உடஞ்சிரும்னு சொன்னாங்க. ஆனால் கொஞ்ச நாள் பார்த்தேன், ஆனால் உடனே இது ஆனால் இது யூஸ் பண்ணல. நான் சும்மா வெளில போகும்போதெல்லாம் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லுவேன். அப்போ வேணாம், சண்டை போடுவாங்கன்னு சொன்னாங்க எங்கள் அப்பா. ஓகே, தேர்ட் ரவுண்டு போகலாமா? தேர்ட் ரவுண்டில் வந்து இந்த கண்ணாடி இருக்கு. இது வச்சு நான் முகத்தை பார்த்துப்பேன். இப்போ தான் எடுத்து போட்டேன். அடுத்து ப்ரெஷ்ஷு. இது ஏன் இந்த பவுச்சுக்குள்ள இருக்குன்னா, இதுக்கு முன்னாடி அரக்கோணத்தில் ஒரு ஊரில் இருந்தேன். இது ஊர் பேர் தெரியாது. இதுக்கு முன்னாடி ஒரு ஊரில் இருந்தேன். அப்போ எனக்கு ப்ரெஷ்லாம் தொல்லையில் ஒரு இடத்த வச்சுருவேன். ஆனால் இது அப்படி இல்லை. இந்த இடம் வந்து வச்சா காணாம போயிடுது. தேடி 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 எடுக்கிறதா இருக்குது. அதனால இந்த பவுச்சுக்குள்ள வச்சிருவேன். ஓகே, இந்த உள்ளே இருக்க ஜிப்பு பார்க்கலாமா? இதில் வந்து நான் வந்து என்ன போட்டு வச்சுப்பேன்னா, காயின்ஸ் போட்டு வைப்பேன். உண்டியலில் பொறுத்தவரை இதில் தான் போவேன். உண்டியல் இருக்கும் அது. அப்போ அந்த அந்த ஊர் அரக்கோணத்தில் ஊரில் வந்து நான் உண்டியலில் போடுவேன். இந்த ஊரில் வந்து இந்த பவுச்சுக்குள்ளே போடுவேன். ரெண்டு இருக்கு. ஓகே, இதோட இந்த வீடியோ வந்துச்சு. இந்த பவுச்சு வந்து இந்த ஊரில் இருக்க பேர் தெரியாது இந்த ஊர். ஆனால் இது மரத்தாடம் அப்படின்னு போட்டு. இது வந்து எப்போ வாங்குனதுன்னா, இனி ஞாயிற்றுக்கும் இல்லை முன்னா ஞாயிற்றுக்கும் வாங்குனது. எங்கள் அம்மா வந்து ஒரு கம்பல், அதுக்கப்புறம் இந்த பவுச்சு வாங்கினாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா கிட்ட கேட்டேன், அம்மா எனக்கு இந்த பவுச்சு தரியான்னு சொன்னேன். அப்போது சரி எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. நான் எடுத்துக்கினேன். அதுக்கப்புறம் எப்பவுமே அவுட்டிங் போகும்போது தருவியான்னு சொன்னேன். அப்போ சரிம்மா, ஆனால் நீங்கள் வந்து என்கிட்ட திங்ஸ் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னேன். அது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தூங்குனாங்க. அவ்வளோதான். இதுதான் இந்த வீடியோ. பாய் பாய். அவ்வளோதானா?